ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ இப்போது உன்னுடைய உணர்வுகளை ஒருவர் காயப்படுத்தி விட்டார் என்று நினைத்து மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனவேதனை அறிந்துதான் உன் அம்மா இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வந்துள்ளேன். என் குழந்தையின் கஷ்டங்களை பார்த்து உன் அம்மா இப்பொழுது உனக்கு யார் இத்தகைய கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று வந்துள்ளேன். எத்தனை பாவங்கள் செய்தாலும் அத்தனைக்கும் மன்னிப்பு என்ற ஒன்று இருக்கின்றது. ஆனால் யார் ஒருவர் மற்றவரின் உணர்வுகளை காயப்படுத்தி அவரின் இதயத்தை உடைத்தார்களோ அவர்களுக்காக அவர் யார் மனதை உடைத்தாரோ அவரே அவரை மன்னிக்காத வரை நிச்சயமாக உன் அம்மா நானும் அவரை மன்னிக்க மாட்டேன் என்பதனை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, அதற்காக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர் விளைவுகளும் கொடூரமாகத்தான் இருக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவர்கள் உன்னுடைய உணர்வுகளை மதிக்காமல் சென்றார்கள். நீ எத்தனையோ அவர்களுக்காக இறங்கி சென்றிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் ஒரு சிறிய விஷயத்திற்காக உன்னுடைய உணர்வுகளுக்கு கூட மதிப்பளிக்காமல் உன்னை இது போன்ற காயப்படுத்தி விட்டார்கள். எங்குமே யார் ஒருவருக்காக நீ உன் உயிரை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய், நம்மோடு இறுதி வரை பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களால் தான் இது போன்ற காயங்கள் ஏற்படுகின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். நீ இந்த வாழ்க்கையில் இதுவரை கண்ட அனுபவத்தில் இதனை உணர்ந்து கொண்டிருப்பாய். நிச்சயமாக அவர்களின் மனநிலை ஒரு நாள் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, நீ அன்புக்காக ஏங்கி ஏங்கி அவர்கள் பின்னாலேயே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் கடைசியில் உனக்கு மிஞ்சியது என்னவோ அவமானங்கள் மட்டும்தான் என்பதனை நான் நன்கு அறிந்து கொண்டேன். நிச்சயமாக அவர்களுக்கு நான் கொடுக்கின்ற தண்டனை அவர்களை திருப்பி நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் இருக்கும் என்பதையும் என் குழந்தை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அன்புக்காகவோ பணத்திற்காகவோ எப்பொழுதும் யாரையும் சார்ந்து வாழ வேண்டாம். யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்காதே. நீ தனித்து வாழ்வதற்கு எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது போன்று இருக்கின்ற சூழ்நிலையில் உன்னை நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய ஆயுதமாக உன்னை பயன்படுத்தி கொள்வார்கள். நீ அப்பொழுது இது போன்று உடைந்து போகாமல் நல்ல மனநிலையோடு தனித்து வாழ கற்றுக்கொண்டிருந்தால் இந்த மனவேதனை உனக்கு ஏற்பட்டிருக்காது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தரத்தினை தாழ்த்தி பேசுகின்றார்கள், உன்னை தேவையில்லாமல் கேவலமாக பேசுகின்றார்கள் என்று நீ வருந்துகின்றாய் அல்லவா? ஒன்று நினைவில் வைத்துக்கொள் என் குழந்தையே, நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தாழ்த்தி பேசி விமர்சனங்களை செய்வதில்லை.
அதே போல தரம் கெட்ட ஒரு மனிதனுடைய கண்ணுக்கு யாருமே நல்லவனாக தெரிவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் உன்னை விமர்சனங்கள் செய்பவர்கள் எத்தகைய குணங்களை கொண்டவர்கள் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். நீ அவர்களைப் போல் நடந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்றங்களும் உனக்கு எதுவும் ஏற்படாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் இதுவரை கஷ்டங்களுக்கெல்லாம் நீ தனித்து நிற்க முடியாமல் மற்றவரை சார்ந்து இருப்பதே காரணம் என்பதை நீ எப்பொழுது உணர்ந்து கொள்வாய். எத்தனையோ முறை உன்னுடைய தகுதியை நீ வளர்த்துக்கொள் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஏனென்றால் இது போன்ற உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் உன்னுடைய தகுதியினை அறிந்தே உன் பக்கம் வர நிச்சயமாக தயக்கம் காட்டுவார்கள். நீ எப்பொழுது உன் தகுதியினை உயர்த்தி கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கூட உன்னிடம் வந்து நிற்க சற்று பயம் ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது, மனவேதனை இருந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ இந்த varahi தேடும் பொழுது நிச்சயமாக ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஏன் பிரச்சனைகளையும் கூட நீ நிச்சயமாக தகர்த்தெறிந்து விடுவாய். இந்த varahi அம்மாவின் துணையை கொண்டு நம்பிக்கையோடு நீ போராட வேண்டும். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை உன் தாயானவள் நான் உனக்கு ஏற்படுத்தி தருவேன் என்பதை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் நிச்சயமாக அந்த நிலையிலிருந்து மீண்டு எழுந்து விடுவாய் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். நீ பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது, உன் மனவேதனை அதிகமாக இருக்கும் பொழுது உனக்கு சந்தோஷம் வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் நீ இந்த ஒரு விஷயத்தை செய்து பார் என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் ஒரு உதவியை கொண்டு ஒரு ஏழையின் முகத்தை சிரிப்பு, அதாவது ஒரு ஏழையின் முகத்தில் சிரிப்பை ரசித்து பார்த்தால் நிச்சயமாக அந்த வாழ்நாள் முழுவதும் நீ தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட மாட்டாய். இந்த மகிழ்ச்சி என்பது உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எத்தனையோ பேர் மற்றவர்களின் உதவியை நாடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னால் முடிந்த உதவிகளை நீ மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மன நிம்மதி கிடைக்கும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் ஒரு ஏழையினுடைய சிரிப்பில் மறந்து விடுவான். நிச்சயமாக இது போன்ற சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் நிறைய வந்துவிட்டன. எல்லாவற்றையும் என் குழந்தை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்பொழுது அப்படித்தான் நீ இந்த சூழ்நிலைகளை கடந்து நல்லபடியாக வரப்போகின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உன்னை இன்று அவமானப்படுத்தியவர்கள் நாளை உன்னுடைய நிலைக்க நிலையை அறிந்து நிச்சயமாக அவர்களே தானாக வந்து மன்னிப்பு கேட்பார்கள். அதற்கு உன் வராகியானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். உன்னுடைய மனதும் உன்னுடைய உள்ளமும் எப்போதும் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள்.
நீ ஒரு மனிதரை முழுமையாக நம்பித்தான் எப்பொழுதும் அவமானப்பட்டு நிற்கின்றாய். ஒருவரை நீ முழுமனதாக நம்புகிறாய். இதுவரை விட்டால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்று நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக இரண்டு முடிவுகளில் ஒரு முடிவுதான் உனக்கு கிடைக்கும். அது ஒன்று, வாழ்க்கையில் ஒரு நல்ல நபரை பெறுவாய். அப்படி இல்லை என்றால் வாழ்க்கை உனக்கு நல்லதொரு பாடத்தை அந்த நபர் மூலமாக கற்றுக் கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லவராக இருந்தால் அவரோடு வாழ்க்கை முழுவதும் இன்பமாக இருக்க நீ பழகுவாய். அதே சமயத்தில் அவரது குணம் சரியில்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அவர் மூலமாக நல்லதொரு பாடத்தை கற்றுத்தரும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ கவலைப்பட வேண்டாம். உன் அம்மா உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்கும் இனி கலங்க வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய இந்த பயணத்தில் உன்னுடன் நிற்கின்றேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, ஒருபோதும் கைவிட்டதில்லை. நீ கண்ணீர் சிந்தி அழும்பொழுது உன் தாயானவள் அந்த கண்ணீரை என் கைகளால் நான் ஏந்தி நிற்கின்றேன். உன்னை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள நான் நிச்சயமாக ஓடோடி வருவேன். நீ உன் கண்களில் கண்ணீரை சிந்தும் பொழுது உன் அம்மாவின் மனம் எத்தனையோ வேதனை அடைந்தது என்பதனை நீ உணர்ந்திருக்க மாட்டாய். உன் அம்மாவின் மனம் எத்தனை வேதனை அடைந்தது என்பதனை நீ உணர்ந்திருக்க மாட்டாய். ஆனால் இப்பொழுது நன்றாக புரிந்து கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சய நல்ல தீர்வு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ உன்னுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்காவிட்டாலும் நீ எப்பொழுதுமே தைரியமாகத்தான் இருக்க வேண்டும். இனி இந்த இடத்தை விட்டு செல்வது என்பது முடியாத காரியம். நாம் நிச்சயமாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற மனதைரியம் உனக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு இனி ஒருபோதும் எந்த ஒரு தீங்குமே ஏற்படாமல் இருப்பதற்கு உன் varahi அம்மா நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன் varahi அம்மா என்றென்றைக்கும் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். பணத்தை சம்பாதிப்பதற்கு புத்தி வேண்டும், ஆனால் அதை ஒழுங்காக சேர்த்து வைப்பதற்கு அதைவிட அதிகமான புத்தி வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சேர்த்ததையெல்லாம் நியாயமாக செலவழிப்பதற்கும் ஒரு புத்தி வேண்டும். பணத்தை சேமிப்பதற்கும் பணத்தை சம்பாதிப்பதற்கும் அதை ஒழுங்காக சேமித்து வைப்பதற்கும் அதை தேவையானவற்றாக நியாயமாக செலவழிப்பதற்கும் இருக்கின்ற புத்தி நல்ல புத்தியாக இருக்குமானால் நிச்சயமாக ஒரு மனிதன் நன்றாக இருப்பதற்கான அனைத்து தகுதிகளையும் அவன் பெற்றிருக்கின்றான் என்று அர்த்தம். அவன் தலையெழுத்து நல்லதொரு அவன் தலையெழுத்தில் நல்லதொரு எதிர்காலம் அவனுக்கு எழுதி இருக்கிறது என்பதுதான் அர்த்தமாகும். என் குழந்தையே, இது போன்ற நீ எப்பொழுதுமே நல்ல பக்தியோடு இருக்க வேண்டும். சம்பாதித்தால் மட்டும் போதாது, அதை சேர்த்து வைக்கவும் தெரிய வேண்டும். சேர்த்ததை நியாயமாக செலவழிக்கவும் தெரிய வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடைய அதாவது varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் varahi அம்மாவினுடைய அனுகூலங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து சரிவர செய்து வா. உனக்கான வெற்றி உன்னை நிச்சயம் வந்து சேரும். எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.